எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் அமிழ்ந்து போகிற நிலை இருக்கலாம். பலவிதமான போராட்டத்தின் சூழலில் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். கடன், பலவீனம், பண பண பற்றாக்குறை, உயர்வு இல்லாத நிலை, சமாதானம் இல்லாத நிலை, உயிரை மாய்த்து கொள்ள நினைக்கிற நிலை, பல விதங்களில் மனிதர்களின் சூழ்ச்சி என்று பலவிதமான சூழ்நிலைகளில் நீங்கள் காணப்படலாம். தப்ப வழியே இல்லாமல் திகைக்கலாம். கவலைப்படாதங்க. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் அழிந்து போக மாட்டீங்க. நிச்சயம் இயேசு உங்களை தூக்கி விடுவார். அவர் விழுகிறவனை தூக்கி விடுகிறவர். பாருங்கள், மனிதர்கள் தான் நினச்சவங்க தூக்கி குழியில் போடுவாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். பிரச்சனைகள், பாடுகள் உங்களை தூக்கி போட்டு விட்டதோ, இயேசு உங்களை தூக்கி விடுவார். என் காரியம் முடிந்தது, இனி ஒன்றும் செய்ய முடியாது என்று தவிக்கிற உங்களை இயேசு காப்பாற்றுவார். மனிதர்கள் உங்களை அமிழ்த்தலாம். இயேசு உங்களுடைய கால், உங்கள் குடும்பத்தினுடைய கால்கள் சிக்கி கொள்ளாதபடிக்கு காப்பார். மனிதர்கள் உங்களை சிக்க வச்சிருக்கலாம். பிரச்சனைகளில், பாடுகளில், கடனில், மந்திரவாதத்தினால, அல்லேலூயா, சமாதான வீட்டில் இல்லாமல் உங்களை சிக்கி தவிக்க வச்சிருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் அவங்கள உறுதியாக ஏசப்பாவை பிடித்து கொள்ளுங்க. உறுதியாக நீங்கள் பிடித்து கொள்ளுங்க பாருங்கள், அவர் இறங்கி வந்து உங்களை தூக்கி விட போகிறார். அவர் உங்களை காப்பாற்றுவார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். நான் அமிழ்ந்து போகாதபடிக்கு சேற்றினின்று என்னை தூக்கிவிடும் என்று சொல்லி பக்தன் சொல்லுகிறார். நான் அமிழ்ந்து போய் கொண்டு இருக்கிறேன்ப்பா, அமிழ்ந்து போகாதபடிக்கு இந்த பிரச்சனையில், பாடுகளில் அமிழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த சேற்றில் இந்த என்னை தூக்கி விட்டுருங்க. சேற்றில் பாருங்கள், காலை வச்சா எடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி பாருங்கள், பா பாடுகள், பிரச்சனை, பாடுகள் வரும் பொழுது பாருங்கள், துயரங்கள், அந்த சேற்று போன்ற துயரம் வரும் பொழுது யார் என்னை தூக்கி விடுவா?
யார் எனக்கு உதவி செய்வா? என் குடும்பத்தை யார் தூக்கி விடுவான்னு சொல்லி இங்கே கலங்கி நிற்கலாம். இயேசு உங்களை தூக்கி விடுவார். இயேசு உங்களை தூக்கி விடுவார். கலங்கடிக்கிற காரியத்தில் கர்த்தர் கலங்காதே என்று சொல்லி உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இயேசு உங்களை தூக்கிவிட அவருக்கு லேசான காரியம். அல்லேலூயா. என்ன சூழ்நிலைகள் மாட்டிக்கொண்டாலும் அவரை நோக்கி நீங்கள் இப்போ கேளுங்க. ஏசப்பா, அமிழ்ந்து கொண்டு இருக்கிறப்பா நானும் என் குடும்பமும் இந்த சேற்றிலிருந்து எங்களை தூக்கி விட்டுருங்கப்பா. கடல்லேருந்து எங்களை தூக்கி விட்டுருங்கப்பா. நாங்கள் உங்களுக்கு சாட்சியாய் நாங்கள் வாழ்கிறோம்ப்பா. மனிதர்கள் எங்களை சேற்றை போல் தள்ளி விட்டுட்டாங்க. இந்த சேற்றில் எங்களை தூக்கி விடுங்கன்னு சொல்லி கேளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஒருவேளை பலவீனமாக இருக்கலாம், பண பற்றாக்குறை எதுவாக இருந்தாலும் அல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. இரவும் பகலும் பாருங்கள், ஆண்டவரோடு நீங்கள் செபிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செபிங்க. நேரத்தை ஒதுக்கி நீங்கள் செபிங்க. இடைவிடாமல் செபிங்க. சொல்லுது பாருங்கள், பாடு பிரச்சனை வந்தால் எங்கே போக முடியும்? யாரிடத்தில் போக முடியும்? இயேசுவிடம் ஓடி வந்துருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்கு ஓடி சுகமாக இருப்பான். அப்படி நாமும் பாருங்கள், பலத்த துருகம், நீதிமான் ஓடி வந்து என்ன செய்வாங்க? சுகமாக இருப்பாங்க பாருங்கள். ஹல்லேலூயா. ரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகள், ஹல்லேலூயா, இயேசு வண்டை ஓடி வந்துருங்க. ஹல்லேலூயா. அவர் உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி உங்களை காப்பாற்றுவார். அவரை உறுதியாக நீங்கள் பிடித்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படலை, ஓம் தயை என்னை கைவிடலை, வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஹல்லேலூயா. வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். ஹல்லேலூயா. அமிழ்ந்து போகாதபடி சேற்றிலிருந்து உங்களை தூக்கி விட போகிறார். இந்த இரவு அம்மே நல்ல கண்ணீரோடு நிற்கிற, வேதனையோடு நிற்கிற, அல்லையில அமிழ்ந்து போயிடுவானோன்னு சொல்லி சோர்ந்து போன உங்களை அந்த சேற்றிலிருந்து அமிழ்ந்து போகாதபடி உங்களை தூக்கி விட போகிறார். அப்படியே வல்லமை இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டும். உடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. நன்றிப்பா. என்ன பண்ணுவோம் என்ன செய்வோம்னு சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா, ஜெபிக்கிறப்பா. இந்த குடும்பம் அமிழ்ந்து போய்விடாதபடி இந்த சேற்றிலிருந்து தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி விட்டுருங்கப்பா. மனுஷங்க தூக்கி போட்டுட்டாங்கப்பா அந்த குழியில். உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுத்துருங்கப்பா. யாருப்பா தூக்கி எடுப்பா? நீங்கள் ரத்தத்தினால கழுவி உம்முடைய பிள்ளைகளை தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. நீங்கள் தான்ப்பா தூக்கி விடணும், நீங்கள் தான்ப்பா உதவி செய்யணும். நீங்கள் இறங்கி வாங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகள் அப்பா எந்த விதத்தில் அமிழ்ந்து விடாதபடி, வெக்கப்பட்டு போய் விடாதபடி தகப்பனே, இந்த சேற்றில் இருந்து தூக்கி எடுத்துருங்க.
உடைய பிள்ளைகளை, கணவனை, மனைவியை, குடும்பத்தை, வியாபாரத்தை, என்ன காரியம் தூக்கி எடுத்துருங்கப்பா. நீங்கள் காப்பாற்றுங்க ஏசப்பா. சூழ்நிலைகள் நிமித்தம் அமேனப்பா தவித்து கொண்டு இருக்கிறாங்க. சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாற்றி கொடுத்துருங்கப்பா. மனிதருடைய சூழ்ச்சிகளால் நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பொல்லாத மனிதர்கள் வெட்டின குழியில் அல்ல இல்லையோ, அந்த குழி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும் தகப்பனே. அந்த குழியில் அவங்க விழட்டும் ஏசப்பா. அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா, அற்புதங்களை காண பண்ணுங்க. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லம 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 இறங்கட்டும். அதிசயம் அதிசயம் நடக்கட்டும். இந்த வீட்டில் அதிசயம் நடக்கட்டும். கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து இரவு ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி விடும். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே. பாடுகள் துன்பம் வரும்போது என்னை தூக்கி தூக்கி எடுத்திக்கப்பா. எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு, எத்தனை மந்திரவாதம் ஏசப்பா, தூக்கி தூக்கி எடுக்க போய் தான் ஏசப்பா நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் ஏசப்பா. உடைய பிள்ளைகளை தூக்கி தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. தூக்கி தூக்கி எடுத்து ஆசீர்வதிச்சிருங்கப்பா. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பிள்ளைகளை மாற்றிருங்க ஏசப்பா. கண்ணீரை துடைங்கப்பா. அழகா என்று அழாதே என்று சொல்லி பிள்ளையோட ஹல்லேலூயா கண்ணீரை துடைத்து அதிசயங்களை அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா. இப்போ செய்யுங்கப்பா, இன்று இரவு செய்யுங்க டேடி, அதிசயங்கள் காண பண்ணும். ஹல்லேலூயா. வியாதியிலேருந்து தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. பொல்லாத அந்த அகோர வியாதிகள் எரிஞ்சு சாம்பலாகட்டும். சபல தர கத்தூரி கரபா. அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. அக்கினி அக்கினி வீடு முழுதும் பரலோக அக்கினி இறங்கட்டும். சமாதானம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும் உடைய பிள்ளைகளுக்கு. ஹல்லேலூயா. நன்றி நன்றி. மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. சேற்றினை தூக்கி விடுங்க ஏசப்பா. நன்றி. எந்தெந்த இடத்துல ஆமென் கதறி கொண்டு இருக்கான் அந்த கதறலை கர்த்தர் கேட்டு தூக்கி விடுவீராக. ரீபா லந்தர தீக்கா தூரி கரபா. அதிசயம் நடக்கட்டுப்பா. துயரங்கள் ஹல்லேலூயா மாறட்டும், மாறட்டும். சமாதான வீட்டில் உண்டாகட்டும். குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு மேலும் அபிஷேகத்தை ஊற்றுவீராக. பரிசுத்த பரிசுத்தமேடு எழுதுவீராக ஏசப்பா. யாரும் அமிழ்ந்து போயிடக்கூடாது ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை தூக்கி விட்டு அதிசயம் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க. உங்கள் நாமம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. உங்கள் நாம மகிமைக்காக அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. உங்கள் நாம மகிமைக்காக அற்புதங்களை செய்வீராக ஏசப்பா. நல்ல தூக்கத்தை கூட வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.